நம்ம எல்லாத்துக்குமே முடி வந்து நல்லா கருமையாகவும் அடர்த்தியாகவும் நீளமாக இருக்கணும்னு தாங்க ஆசைப்படுவோம். அதுவும் இளநரை இருக்கக்கூடாது அப்படின்னு விரும்புவோம். அந்த ஆசையெல்லாம் நிவர்த்தி பண்றது தாங்க இந்த செடி. இந்த செடி வந்து இதன் பேர் வந்து கரும்பூலான்னு சொல்றதுங்க. இந்த செடி வந்து எனக்கும் புதுசு தாங்க. இப்பதாங்க நானும் வந்து cuttings வாங்கி வச்சேன். ஒரு 5 cuttings வாங்கி வச்சேங்க. அதுல வந்து 1 தான் வந்துச்சு. மீதி 4 வந்து காஞ்சிருச்சுங்க. இது வந்து இந்த இலைகள் பாக்குறதுக்கு அவுரி இலை மாதிரியும் அந்த எலும்புட்டி இலைகள் இருக்கு இல்லைங்களா, அது போலவே இருக்குதுங்க. இதோட பழங்கள் வந்து இன்னும் நம்மளுக்கு இன்னும் பழங்கள்லாம் வர ஆரம்பிக்கல. இந்த பழங்களை வந்து கருவேப்பிலை பழம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல பாத்துருக்கேங்க. அதோட ஜூஸ் வந்து ப்ளூ கலர்ல இருக்குமாங்க. அந்த காலத்துலாம் கிராமப்புற சைட்ல எல்லாம் பேனால் வந்து இங்குக்காக இதை யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நல்லா எழுதுங்களாம். இந்த குச்சிகளை வந்து கிராமப்புற சைட்ல இப்பயுமே வந்து பல்லு விளக்குறதுக்கு யூஸ் பண்றாங்களாங்க. இந்த குச்சிகளை வந்து நட்டு வச்சாலே புதிய செடிகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். நாங்களும் இப்ப அந்த மாதிரி தாங்க வச்சிருக்கோம். இந்த பழங்கள் மூலியமா உற்பத்தி ஆகுமாங்க. அதை விட வந்து குச்சிகள் தான் வந்து நல்லா ரிசல்ட் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட இலைகள் மற்றும் பழங்கள் வந்து நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. நிறைய ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன்ல இதை வந்து யூஸ் பண்றாங்க. இந்த செடிகள் வந்து சிறிய மரம் மாதிரி தாங்க வேலி ஓரங்களும் இருக்குங்களாங்க. கிராம சைட்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எங்க சைடு இந்த செடி இல்லைங்க. நான் இது நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டேங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்.